இது குணமெல்லாம் எப்படிங்க?
நல்ல குணம்.
நல்ல குணங்க.
ஆமாம், மனசு நாட்டையே மனசு கூட போட்டியாக இருந்து சண்டை இடிக்க வைக்க இது அதுவும் இல்லை.
சரி சரிங்க. மனுஷன் உங்களுக்கு சண்டைக்கு வராங்களா? ஓ,
இது எங்கள் பேச்சு 3.5 வயசாகுது, அவ வீசினா கூட கம்மன் எனக்கு.
Welcome to Makkal Junction YouTube channel.
கையில் இவ்வளோ பெரிய எருமையை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, இது கொடுத்துட்றதானுங்களா?
ஆமாம், இது விற்கிறதானுங்க.
கொடுக்குறதானுங்க.
ஆமாம், கொடுக்குறதா.
சரிங்க. இது எத்தனாவது ஈத்துங்க?
இது நாளைக்கு போட்டுருக்குதுங்க.
இது இப்போ வந்து 4வது ஈத்து கன்று இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, இது என்ன கன்று போட்டிருக்குதுங்க?
கெடா கண்ணுங்க.
இதுதான் கண்ணுங்களா?
ஆமாங்க.
இது எத்தனை மாதம் ஆச்சுங்க?
இது 8 மாதம் ஆகிட்டுங்க.
8 மாதங்களா?
ஆமாம், 8 மாதம் கணுச்சா.
8 மாதம் கண்ணுங்களா அது? இது என்ன எல்லாம் இப்படி இழைச்சி சின்ன பிள்ளையாட்ட கிடக்குதுங்க?
அதுக்கெல்லாம் இப்போ பால் விட மாட்டேன்.
பால் விட மாட்டீங்களா? என்
பால் விட்டால் என்னால் இழுத்து கட்ட முடியாது.
சரி சரிங்க. ஆ,
பெரிய எருமை கூட பிடிச்சி கட்டியில் வேலை இழுக்க முடியறதில்லை.
ஏன் பால் விட மாட்டீங்க?
அதெல்லாம் உங்களுக்கு இழுத்து கட்ட முடியறதில்லை. கட்டையில் வந்து காலை சுற்றிட்டு வரும், அவ துடையில் வந்து மேலே இறங்கி
சரி, அது எப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது குடிச்சு தேறி இருக்கணும் இல்லைங்க.
அது போதும், அதுக்கெல்லாம் போதும் அந்த அளவுக்கு.
இப்போ எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்க? அப்போ பால் கறக்குறீங்க?
இப்போ காலையில் 2.5 லிட்டர் பேசணுங்க.
சரிங்க.
சாயங்காலம் 2.25 வரும்.
2.25 வருங்க.
ஆ ஆமாம் ஆமாம், 5 மணிக்கு தான் பேசுவேன்.
இப்போ சாயங்காலம் ஆகி போச்சுங்க. போய் பால் பீச்ச போகிறீங்களா? சரிங்க.
வேணும் இப்போ பேசுகிறேன்.
சரி, இப்போ கொடுத்துட்றதானுங்களா அது?
இது விற்கிறதா விலை 45 ரூபா சொல்கிறேன்.
ஆ, இது என்ன விலை சொல்கிறீங்க? 45,000 ரூபாய்ங்க.
ஆ ஆ.
இந்த கண்ணுக்குட்டியோடங்களா?
கண்ணுக்குட்டியோட பின்ன எருமை வாங்கி என்ன பண்ணுவாங்க?
இல்லை, இந்த கண்ணுக்குட்டி பார்க்குறவங்க இன்னும் இவ்வளோ சின்ன கண்ணுக்குட்டியாக இருக்குன்னு கேட்க மாட்டாங்களா?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
சரி, வாங்கிக்குவாங்க.
அதெல்லாம் வாங்கிக்குவாங்க. வேணா வாங்குவாங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் இதை தேத்துறதுக்கு அப்புறம் தீனியாவது ஓட்டா சாப்பிட்றது இல்லைங்களா?
அதெல்லாம் சாப்பிடு, எப்ப போட்டாலும் சாப்பிடு.
சரி சரிங்க.
அவுத்துட்டாலும் மேய்ஞ்சுக்கு.
சரிங்க.
நாங்கள் எருமை வேணால் மேய்ச்சிட்டா தான் இப்போ நைட்டு தான் தீனி போடுவோம்.
எப்படிங்க?
எருமை காலையில் கொண்டு போய் கட்டினா 10 மணி வரைக்கும் மேயி, 3 மணிக்கு அவுத்து கட்டினா 5 மணி வரைக்கும் மேயி.
சரிங்க சரிங்க.
நைட்டு தான் சோளத்தட்டு போடுமே வந்து பகலில் தீவனம் போட மாட்டோம்.
ஓஹோ, சரி சரி சரிங்க.
ஆ
அதனால் நல்லா திடகாத்திரமாக தான் இருக்குங்க.
ஆமாம், அதெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ
மேவு ஒன்று இருந்தால் போதும், பால் நல்லா இருக்குது.
சரிங்க. இது என்ன கொம்பெல்லாம் இதாகிட்டு நிற்கிது, கொம்புக்கு சீவுறது உண்டுங்களா?
ஆ இங்கே கொம்பு சீவகாங்க. கொம்பு சீவாய்க்கு ஆளும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இது அது பரவாயில்ல, இது போய் முட்டாதுங்க, முட்டலிங்க.
ஆ முட்டில் முட்டில்.
ஆ, right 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 right.
ம்
ம் ம். 45,000 ரூபாய்னா கொடுத்துட்றதுங்களா?
ஆமாம், 45,000 கொடுத்துருக்குது.
சரிங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? பால் பீச்ச போகிறீங்களா?
ஆமாம், இனி இப்போ பால் பீச்சணுங்க.
ஆ சரி, இப்போ பால் பீச்சுக்கு வாங்கல. இப்போ 2.25 லிட்டர் வரும்னு சொல்லியிருக்கிறீங்க ஈவினிங்க, வருங்களா?
ஆமாம், அதெல்லாம் தாராளமாக வரும்.
அதே அப்புறம் கண்ணுக்குட்டிக்கே விடாமல் எல்லாம் பீச்சு போட்டிங்கன்னா அப்புறம் எப்படி? ஏன் அப்புறம் அந்த உள்ளே இருக்கிற காங்கேய மாட்டு கண்ணு மட்டும் பால் விட்டுறீங்க, அப்புறம் இது கூட மாட்டேங்கிறீங்க?
அது மாட்டுக்கண்ணு இப்போ நம்மளது பையன்னா கொஞ்சம் நல்லா வச்சுருக்காங்க, பிள்ளைன்னா கொஞ்சம் இது பண்ணுறாங்களா அந்த மாதிரி.
அடேங்கப்பா. ஆஹா, சரி சரி சரிங்க. ஆ அப்புறம் பையனை நல்லா வச்சிருக்கான்னு இந்த பையனை நல்லா வச்சுக்க வேண்டியதானுங்க.
அந்த பையன் கொம்பு கொண்டு அவத்தோடையில் வாங்கி சுற்றிட்டு வகை.
ஓ சரி சரிங்க.
ஆ சுற்றிட்டு வகை வந்து காலை முறிச்சு அதுக்காகத்தான்.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. சரி சரிங்க. இப்போ கண்ணுக்குட்டி அவுத்து விட போகிறீங்களா?
ஆ அவுத்துட்றேன். அண்ணாட 5 மணிக்கு தான் பீச் இன்னைக்கு நீங்கள் வந்ததுனால நேரமாக பேசுகிறேன்.
கொஞ்சம் முன்னாடி பேசுகிறீங்க. ஆ ஆ.
ஆ
சரிங்க. இப்போ கன்னுக்குட்டி போயிட்டு இப்போ பாலை குடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
பிடிச்சி கட்டிட்டு பால் பீசிடுது.
ஓ!
கண்ணு இப்போ காம்பு அப்படியே திறந்ததுன்னா போதும்.
<laughs> ஓ!
பாலுக்கெல்லாம் யாருக்கு வேணாலும் பேசலாம்.
இது கண்ணு குணமெல்லாம் எப்படிங்க?
நல்ல குணம்.
நல்ல குணங்க.
ஆமாம், மனசு நாட்டையே மனசு கூட போட்டியாக இருந்து சண்டை அடிக்க வைக்க இது அதுவும் இல்லை.
சரி, சரிங்க. மனுஷன் உங்களுக்கு சண்டைக்கு வராங்களா? ஓ!
இது எங்கள் பேத்தி 3.5 வயசாகுது, அவ வீசினா கூட கம்மன் எனக்கு.
ஓ! சரி, சரிங்க. ஆஹஹஹ.
அது பேச மாட்டான். நான் வந்து அவ வீசினா கம்மன்றதுக்கு
அது சரிங்க, அது சரிங்க. ஆ.
வந்து கிட்ட போவா வருவா அதெல்லாம் எந்த இது மட்டும்.
ஒண்ணும் பண்றது இல்லைங்க. ஆ. இப்ப குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆ
இல்ல குடிக்கிட்டு விட்டுட்டு பார்க்கலாங்க. நீங்க 2 கால் பேசுறீங்களா இல்லையான்னு பார்த்தரலாம். அது பூரா குடிச்சிடுச்சுன்னா.
என்ன
இன்னும் எவ்வளோ நாளைக்கு பீச்சுங்க?
இன்னும் பயகாவலுக்கு 2 வருஷம் கன்று தான் போடும்.
ஓ! இப்ப இன்னும் இது பயிருக்கு வரவே இல்லைங்களா?
இன்னும் வரவே இல்லை.
ஓ! இப்போ கன்னுக்குட்டியோட அப்படியே கொடுத்துட்றதானுங்க.
கண்டுக்குட்டியோடு கொடுத்துக்கலாம்ட்டாது.
சரிங்க.
இதெல்லாம் நீ காடு போக ஓட்டியான மேய்க்க கிடமில்லை.
சரிங்க.
அப்புறம் மாடு பதகாயிடுச்சு.
சரிங்க, சரிங்க.
அப்புறம் சரி எல்லாம் வச்சுட்டு சமாளிக்க முடியாது.
சரிங்க. தென் கன்னுக்குட்டி கட்ட போகிறீங்களா?
இன்னும்
<laughs> சரி, சரிங்க. ஆ.
2 மாதம் போனால் அப்புறம் பால் வற்றி தான் அப்புறம் ஒன்று வாங்கினாலும் வாங்கி மாட்டுக்கன்று அந்த கன்று ஒன்று இருக்குது.
சரி, சரிங்க.
அதுக்காகத்தான்
கன்னுக்குட்டி இங்கே முன்னாடி கட்டாமல் அங்கே கொண்டே கட்டுறீங்க. அது எப்படி?
அது எங்கே வேணாலும் கட்டலாம்.
இப்போ கறந்துக்குச்சுன்னா கறந்துடுறீங்க.
ஆமாம்,
அப்படிங்கப்பா. ஆ.
அதுல எல்லாம் கண்ணுக்குட்டி கிட்டே கட்டணுங்கிறது இல்லை.
ஆ, ஆ, ஆ.
இப்படி முக்கால் படுத்து பேசுவேன்.
சரி, சரிங்க. ஆ.
கால் எனக்கு கால் அடி வெட்டத்துலேருந்து அதனால் சும்மா நின்றுக்கு
ஆ சரிங்க, ஆ சரிங்க. ஆ. சரி, சரிங்க. ஆ, ஆ.
இப்படி சேர்க்காதுக்கு முன்னே முடிச்சு கட்டிக்குவேன்.
ஆ சரிங்க.
நெவுந்துட்டு போகிறதா இது எதுவும் இல்லை.
சரிங்க. குணமெல்லாம் நல்ல குணம்ங்க.
அதெல்லாம் நல்ல வேணாம்.
ம். இப்போ எருமை பால் பீச்சி எங்கே கொடுத்துட்றீங்க? இப்போ நீங்கள் வச்சு ஆ.
பெரும்பாலும் வந்துங்க வீட்டு செலவுக்கு வாங்கிக்குவாங்க.
வீட்டு செலவுக்கு வாங்கிக்கிறாங்களா?
வீட்டு செலவுக்கு
தார் வெளியில் யாராவது வாங்கிக்கிறாங்களா?
வெளியில் வாங்கி வீட்டுக்கு இப்போ 2 லிட்டர் ஊற்றிக்குவோம்.
சரிங்க.
அப்போ காலையில் வந்து வேணால் நாங்கள் வீட்டுக்கு வச்சுக்குவோம். நாங்கள் 1 லிட்டருக்கு வச்சுட்டு மாட்டுப்பால் இருக்குது.
சரி, 2 லிட்டர் ஊற்றிங்கன்னா மொத்தம் 2.5 லிட்டரில்?
2.25 லிட்டர் இப்போ 2 லிட்டர் ஊற்றிக்குவோம்.
ஆ. ஓ! சரி, சரிங்க.
அப்போ கொஞ்சம் தான் மீதியாகு.
சரிங்க.
காலையில் வேணால் கடைக்கு ஊற்றிக்குவோம். எங்களுக்கு மாட்டுப்பால் இருக்குது.
இல்லைங்க, இப்போ 2.5 லிட்டரு பீச்சுறீங்களா காலையில்?
ஆமாம்,
அதை 2.5 லிட்டரில் 2 லிட்டர் ஊற்றிடுவீங்களா?
ஆமாம், அது அரை லிட்டர் வேணால் வீட்டுக்கு வச்சுக்குவோம்.
மிச்சம் 1/2 லிட்டருங்க? ஓஹோ! அப்போ நீங்கள் மாட்டு பால் வச்சுக்கிறது இல்லைங்களா?
மாட்டுப்பால் வச்சுக்குவோம். மாட்டுப்பால் வந்து மோர்
ஆ.
மாட்டு மோகம் நல்லதுன்னு சொல்லி அது வச்சுக்குவோம்.
சரி சரிங்க. ஏன் இப்போ எருமை மோர் நல்லது இல்லைன்னா மற்றவங்க கொடுத்துருவீங்க.
அப்புறம் ஆமாம், மாட்டு மோகம் நல்ல குணமாக இருக்குது.
அது சரிங்க. அதில் எருமை நல்லது தானே, A2 milk தானே.
அது அல்சர்களே எனக்கு இருந்து அது மாட்டு மோகம் குடிச்சு குடிச்சு சரியாயிட்டுது.
ஏனுங்க இப்போ எருமையும் வந்து A2 milk தானுங்க.
ஏன் எருமை தயிருக்கு வேணும்னு தயிருக்கு டீக்கு மட்டும் வச்சுக்குவோம் எருமையில்.
அதனால் அதெல்லாம் ஒன்று நல்லது தானுங்க. ஓ சரி சரிங்க.
அப்புறம் மாட்டுப்பால் இது கொஞ்சம் வச்சுக்குவோம்.
சரி சரிங்க. 4 காம்பளி
பால் வெண்ணெயில் கொஞ்சம் நல்லா மற்ற கூட உடஞ்சி போயிடுது.
இதுங்களா?
ஆமாம், அவ்வளோ கெட்டியாகும்.
பரவாயில்லைங்களே. இது 4 காம்பளி பால் கறக்குதுங்க.
இவங்க நல்லா ரெண்டு காம்பி வீசுங்க.
அது சரி சரிங்க.
இவங்க இன்னும் ரெண்டு காம்பி வீசுங்க.
சரி சரிங்க.
அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை தான்.
சரி சரிங்க.
எல்லாம் வீட்டில் கொடுக்க வேணாம்னு தான் பேசுவாங்க.
ஆ.
நானும் சரி விற்று போட்டு வாங்கி வாங்கி என்ன 4 மாதம் கழிச்சு வாங்கிட்டு அந்த அடமாயெல்லாம் போட்டு இப்போ 4 சுக்குப்படி வச்சுக்க முடியுறாங்க.
ஓ சரி சரிங்க.
அது பக்கம் மாட்டு கன்று கட்டி இருக்குது மாடு.
சரிங்க. இது என்ன காரணத்தினால கொடுக்குறீங்க?
அது இப்போ இன்னும் மாடு பால் இருக்குது, இன்னும் ரெண்டு மாட்டு கன்று இருக்குது.
சரிங்க. சரிங்க.
அதனால் எல்லாம் வச்சுட்டு சமாளிச்சோணும் பண்ணி இப்போ சில அடமழை பெய்யி அப்போ காரெல்லாம் ஓட்டியான மேய்க்க கிடமில்லை.
அது சரி. அது சரிங்க. ஆ. அது சரிங்க.
அப்போ இந்த தீனும் கொஞ்சம் பத்தாது, பச்சை புளி வாங்க தண்ணி.
சரிங்க. சரிங்க.
அதுக்காகத்தான்
சரிங்க. இது என்ன தலை முட்டை கொடுத்துக்கிட்டு பேசுறீங்க?
அது மாதிரி என்ன சாஞ்சிட்டு இருக்கு.
அது சாஞ்சிக்கிச்சுங்களா? ஓ
அவ்வளோ சாது வாங்க.
ஓ, அது உங்கள் மேலே சாஞ்சிக்கிச்சு, நீங்கள் தலை முட்டை கொடுத்துக்கிட்டு. அடேங்கப்பா. அது பார்க்குதுங்க.
தீவனம் தண்ணி
இதே பாரு, கண்ணுக்குட்டி கூடாமல் பேசுறீங்களே அப்படின்னு பார்க்குது பாருங்க.
அது வாங்க கண்ணை அப்படின்னு நினைக்காது.
நீங்கள் பேசுறது கண்ணு தான் நினச்சிக்கிட்டு உட்காந்துருச்சுங்க. இல்லை பாலெல்லாம் இனிமேல் விடணுங்க. இப்போ கண்ணுக்குட்டிக்கு என்ன தீவனம் போட, தீவனம் திங்குதுங்களா கண்ணுக்குட்டி?
அதெல்லாம் செஞ்சு கொண்டு போய் கொதிச்சு மடிச்சு கட்டினா அது கொஞ்சம் மேய்ஞ்சுக்கு,
சரிங்க. அப்போ கொஞ்சம் திடகாத்திரமாக ஆனால் தான் பரவாயில்லைங்க கண்ணுக்குட்டியுமே.
கொஞ்சம் சோத்தட்டு போட்டால் தின்னுக்கு.
சரி சரிங்க. இந்த போசி எத்தனை லிட்டர் பிடிக்குங்க?
ஓசி 3 லிட்டர் பிடிக்குங்க.
ஆ, இப்போ எவ்வளோ ஒரு ஒரு 1.5 லிட்டர் பிடிச்சிருப்பீங்களா?
இப்போ 1.5 லிட்டருக்கு எச்சி இருக்குங்க.
ஆ, இல்லை மேலே கொஞ்சம் நுர தான் இருக்குங்க.
நுரையங்க தான் பால் இருக்குது. நுரை இல்லாமல் 2 லிட்டர் இருக்குது.
ஓ சரி சரிங்க.
சாயங்காலம் 5 மணிக்கு தான் பேசுவேன்.
சரிங்க. அதான் இல்லை இப்போ கொஞ்சம் முன்னாடி வந்துட்டுங்க. ஓகே.
அப்போ அப்போவே மறுபடியும் 3 மணிக்கு காட்டில் கட்டி ஒன்று கட்டல.
இதேனுங்க.
சரி, அப்போ நீங்கள் ரொம்ப இதெல்லாம் வந்துருந்தாங்க, எங்கள் வீட்டில் சந்தியெல்லாம் வந்துருந்தாங்க.
சரி சரி சரிங்க.
அவங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் லேட் ஆகிட்டுது.
அது சரிங்க. அது சரிங்க.
சம்மந்தி அவங்க மச்சனும் எல்லாம் வந்துருந்தாங்க.
சரி, சரிங்க.
எங்கள் மருமகளுக்கு மாமன் எல்லாம் வந்துருந்தாங்க.
சரி, சரிங்க. சரி, சரிங்க.
சேப்பா வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன்.
சரிங்க, சரிங்க. மத்தியானம் என்ன சாப்பிட்லீங்க?
இன்னும் சாப்பிடல.
சரிங்க.
இது பழக்கம். நாம் ரெண்டு காம்படி வீசினா நம்ம மேலே சாஞ்சுக்கு.
சரிங்க. அது சரிங்க, அது சரிங்க.
இப்போ மத்தியானம் 1 மணிக்கு பேசினா கம்மன் நிற்கும்.
அது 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 அதுங்க. பீச்சியாச்சுங்களா?
பேசியாச்சு.
எவ்வளோ இருக்குது? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இது எவ்வளோ இருக்குதுங்க?
பாருங்க பாருங்க. இது 2 மணிக்கு பக்கமாக இருக்காதுங்க.
2 படி.
1.75 இருக்கு எப்படி இப்போ?
ஆ சரி, 2.25ன்னு சொன்னீங்க.
ஆ அது நேரமாக வீசுங்க.
இப்போ 1.25 கொஞ்சம் ஒரு மணி நேரம் முன்னாடி வீசங்காட்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்க.
1.75 வேணும். ஆ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ம் 2 மணிக்கு 2 மணிக்கு வரும்.
அப்படின்னா இப்போ இது 2 லிட்டர் கிட்ட வருங்களா? 2 படிக்கு வருங்க. ஓ சரி, ரைட் ரைட்டுங்க.
ஆ
சரி ரைட்டுங்க. இப்போ நீங்கள் இந்த எருமைக்கிட்ட வந்துருங்க. பால் வச்சுட்டு வந்துடுறீங்களா? மூடி வச்சுட்டு வந்துருங்க வாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ சாயந்தர நேரத்தில் வந்து அவுத்து விட்ருங்க கண்ணுக்குட்டி.
கையை கழுவிட்டு வந்தேன்.
ஆ சரி, கை கழுவிட்டு வாங்க வாங்க. இங்கே நாட்டு மாடு இது உங்களுக்கு வச்சுக்கிறதுங்க.
ஆமாம், நாட்டு மாட்டு பால் ஊற்றிக்குவோம்.
கண்ணுக்குட்டி என்ன 3 மாதம் கண்ணுக்குட்டி அவ்வளோ அதான் அதாங்க.
இது நாட்டு மாட்டு பாலுங்க. காத்தாலும் 1.5 லிட்டர் ஊற்றிக்குவோம்.
அது 3 மாதம் கண்ணுக்குட்டி அது பயங்கர திடகாத்திரமாக பட்டையை கிளப்புதுங்க.
ஆமாம், அது பழுத்தாங்க கட்டுவேன் தலைக்கு மேலே குதிக்கி.
சரி ரைட் ரைட்டுங்க. சரி சரிங்க. சரி சரிங்க, வாங்க வாங்க. எருமைட்டு வந்துரு. எருமை இப்போ இது வந்து கொடுத்துட்றதா இருக்கதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ பிடிச்சி நில்லுங்க. ஆ இல்லை, அப்படியே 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 அப்படியே. ஆ இப்போ இது கொடுத்துறதா சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம்.
அப்படியே
பேர் சுப்பிரமணி, கரியாங்காட்டு சுப்பிரமணின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
பேர் என்னங்க? சரிங்க. இருக்கிற இடம் வந்து காஞ்சி கோயிலுங்க.
ஆமாம், காய்ச்சல் செடிம்பாளையம்.
காஞ்சி கோயில். ஆ சரி, கான்டாக்ட் நம்பருங்க?
63 81 301 088.
ஆ சரிங்க. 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 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் இந்த எருமை வாங்கிக்கலாங்க.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
45 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்
சரிங்க. கண்ணுக்குட்டியோட.
ஆமாம், கண்ணுக்குட்டியோட தான். கண்ணு இல்லாத போய் பால் பேச முடியாது.
அந்த கண்ணுக்குட்டி இது கெடா கண்ணுக்குட்டி, ஆண் எருமை கண்ணுக்குட்டி.
ஆ ஆண் கண்ணு. ஆ
சரி ரைட்டுங்க. சரிங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, பார்த்து என்னன்ட்டு பண்ணிவிடுங்க.
ஆ சரி. ஆ சரிங்க.
சரிங்க. இப்போ என்ன மழை வர்ற மாதிரி இருக்குதுங்க?
மழை காணாங்க.
இல்லை இப்போ என்னமோ கொஞ்சம் எல்லாம் இதாச்சுங்க.
இதாச்சு, அது மான காஞ்சி போச்சுங்க.
சரி சரி சரிங்க.
ஆ
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிங்க.
ஆ.